இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா 20வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய இலச்சை அவர்களுக்கு உண்டாகும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீர் செய்த சகல நன்மை உபகாரங்கள், கிருபைகள், இரக்கங்கள், தயவுகள், காருண்யங்கள், ஆசீர்வாதம், பாதுகாப்புக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒத்தாசையை அனுப்பி நம்முடைய பர்வதத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய கரத்திலிருந்து எங்களுக்கு சகாயம் வந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களை பாதுகாத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை ஒவ்வொரு குடும்பங்களும் எழும்பி உம்மை ஆண்டவரே உம்மை தொழுது கொள்ளுகிற குடும்பங்களாய் மாறட்டும் அப்பா. அதிகாலை ஜெபிக்கிற குடும்பங்களாய் மாறட்டும் அப்பா. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற குடும்பமாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே புதிய கிருபையினால் நிரப்புங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே நீர் கொடுத்த வார்த்தையின்படியே கர்த்தாவே கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோட இருக்கிறார் என்று சொன்னது போல கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பயங்கரமான பராக்கிரமசாலியா இருந்து துன்பப்படுத்துவர்கள் மேற்கொள்ளாதபடிக்கு ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்வீராகப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் காரியங்கள் செய்கிறார்களோ அந்த காரியங்கள் வாய்க்காமலே போகட்டும். விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமே போகட்டும். விரோதமாய் வருகிற வார்த்தைகள் ஆண்டவரே செயலிழந்து போகட்டும் அப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே ஏசப்பா ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் நிற்கிறாங்களோ ஆண்டவரே இன்னைக்கு ஜெபிக்கிற குடும்பங்கள் எந்த சூழ்நிலை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, தலைகுனிந்து போகாதபடிக்கு, அவமானத்தை சூழ்ந்து கொள்ளாதபடிக்கு, நிந்தையை அனுபவிக்காதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. மறக்கப்படாத நித்திய எழுச்சியை கொண்டு வருகிற சகலவித சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. உம்முடைய வசனத்தை கேட்கிற பிள்ளைகளை உங்க வசனத்தின் படியே ஆசீர்வதிங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.